ஒரு முக்கிய செய்தி வந்திருக்கிறது. என்ன செய்தி என்று நாம் பார்க்கலாம். உதகையில் நடைபெறும் துணைவேந்தர்கள் மாநாட்டை அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் புறக்கணிப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதை நாம் முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் சங்கரன். வணக்கம் சங்கரன், இன்றும் நாளையும் துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் துவக்கி வைக்க இருக்கிறார். இந்த நிலையில அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் புறக்கணிப்பதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ஜெபஸ்டின்.
ஏய் கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்லை, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
இந்த துணைவேந்தர் நியமன விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் அண்மையில் வழங்கிய தீர்ப்புக்கு பிறகு கடந்த 16ஆம் தேதி மாலை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில ஏற்கனவே ஒரு துணைவேந்தர்கள் கூட்டமானது நடைபெற்றது. இந்த நிலையில ஆளுநர் திரு RN Ravi இன்றும் நாளையும் ஊட்டியில் துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெறுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மத்திய மாநில பல்கலைக்கழகங்கள் மற்றும் தமிழகத்தில் இயங்கக்கூடிய தனியார் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக ஊடகங்களில் செய்திகள் பலவாறாக வெளியான நிலையில் நேற்று முன்தினம் ஆளுநர் மாளிகை இது தொடர்பாக ஒரு விளக்கம் ஒன்றையும் அளித்திருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெறுகிறது. 2022ஆம் ஆண்டிலிருந்து நடைபெறுகிறது. அந்த வரிசையில் தான் இந்த ஆண்டும் இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் அரசியல் மோதல் எதுவும் கிடையாது என்று ஒரு விளக்கம் கூட ஆளுநர் மாளிகை நேற்று முன்தினம் அளித்திருந்தது. ஆனால் இந்த விளக்கத்திற்கு பிறகும் கூட தற்போது இன்னும் சற்று நேரத்தில் ஊட்டியில் இந்த 2 நாள் துணைவேந்தர்கள் மாநாடு துவங்க இருக்கிறது. குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் இந்த மாநாட்டை துவக்கி வைத்து உரை நிகழ்த்தியிருக்கிறார். ஆளுநர் ரவி தலைமையில் இந்த துணைவேந்தர்கள் மாநாடு இன்னும் சற்று நேரத்தில் துவங்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தமிழக அரசின் கீழ் இயங்கக்கூடிய பல்வேறு பல்கலைக்கழகங்கள், கிட்டத்தட்ட 21 பல்கலைக்கழகங்கள் கீழ் இயங்குகின்றன. இவற்றில் பெரும்பாலான பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் பதவி என்பது காலியாக இருக்கிறது. ஒரு சில பல்கலைக்கழகங்களில் மட்டுமே துணைவேந்தர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம், நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், அதே போன்று வேலூர் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்கலைக்கழகங்களுக்கு மட்டுமே துணைவேந்தர்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இவர்களும் இன்று துவங்கி இருக்கக்கூடிய அந்த மாநாட்டை புறக்கணித்திருக்கிறார்கள் என்பதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஏற்கனவே நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் திரு சந்திரசேகர் மாநாட்டிற்கு சென்ற நிலையில் அவர் புறக்கணித்து திரும்பியிருக்கிறார். இதே போன்று கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பொறுப்பை வகிக்கக்கூடிய திரு தமிழ்வேந்தன் அவர்களும் இந்த மாநாட்டை புறக்கணித்திருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இதே போன்று தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் திரு ஆறுமுகம் அவரும் இந்த மாநாட்டை புறக்கணித்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனினும் அதிகாரப்பூர்வமாக அரசு தரப்பில் இருந்து எந்த விதமான ஒரு தகவல்களும் வெளியாகவில்லை.
நன்றி சங்கரன், உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு.